பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்ததாக இரண்டாவது பாடநூல். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நுசூசும் மினல் ஹதீஸின் நபவிய்யி ஷரீஃப், அஷேக் அத்துக்தூர் அப்துல் ரஹீம் ரஹிமஹுல்லா தொகுத்த நூலான நுசூசும் மினல் ஹதீஸின் நபவி ஷரீஃப் என்ற நூலிலிருந்து இரண்டாவது ஹதீஸினுடைய இதாஹத்து நஹ்வியா இலக்கண விளக்கங்களை இன்றைய வகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். பாருங்க, ரொம்ப மிக முக்கியமான ஒரு பாடநூல். இந்த நூலினுடைய பெயர் என்ன தெரிந்து கொள்ளணும். நூலினுடைய பெயரை தெளிவாக உச்சரிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். இதான் நூலினுடைய பெயர், நுசூசும் மினல் ஹதீஸின் நபவிய்யி ஷரீஃபி. யார் எழுதுனாங்க? அத்துக்தூர் ஃபா அப்துல் ரஹீம் ரஹிமஹுல்லா அவங்க தொகுத்த நூலாகும். சரி, பாரக்கல்லா ஃபீக்கும். இரண்டாவது ஹதீஸை நினைவுபடுத்திய பிறகு இதாஹத்து நஹ்வியாவுக்கு போயிடுவோம். ரொம்ப அற்புதமான ஒரு ஹதீஸ். عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக, கான ஃபீமன் கான கப்லக்கும், உங்களுக்கு முன்னால் இருந்த மக்களுடன் ரஜுலுன் ஒரு மனிதர் இருந்தார். இஷ்தரா அகாரன், ஒரு நிலத்தை அவர் வாங்கினார். ஃபவஜத ஃபீஹா ஜர்ரத்தன் மின் ذهபின், தங்கத்தினால் ஆன, அதாவது தங்கம் நிறைந்த ஒரு பானையை அந்த நிலத்தில் அவர் பெற்றெடுத்தார், கண்டார். ஃபகால, நிலத்தை வாங்கிய மனிதர் நிலத்தை விற்ற மனிதரிடத்திலே கூறினார், இஷ்தரைத்து மின்கல் அர்த, உன்னிடமிருந்து நிலத்தை தான் நான் வாங்கினேன். அர்தன்னா பூமி, பூமியை கொண்டு நோக்கம் நிலம். வலம் அஷ்தரி மின்க தஹப், உன்னிடமிருந்து இந்த தங்கத்தை நான் வாங்கவில்லை. ஃபகால ரஜுல், நிலத்தை விற்ற அந்த மனிதர் கூறினார், இன்னமா பிஅ்துகல் அர்த பிமா ஃபீஹா, நான் உன் நிலத்தில் விற்றதெல்லாம் இந்த நிலத்தையும் அதில் இருக்கக்கூடியவற்றையும் தான் என்பதாக கூறினார். ஃபதஹாகமா இலா ரஜுல், இருவருமாக ஒரு மனிதரிடத்திலே தங்களுடைய வழக்கை கொண்டு சென்றார்கள். ஃபகால, அந்த மனிதர் இருவரை பார்த்து கேட்டார், அலுக்குமா வலதுன், உங்கள் இருவருக்கும் வலது பையன் மகன் உண்டா? ஃபகால அஹதுஹுமா, அவ்விருவரில் ஒருவர் கூறினார், லீ குலாம், எனக்கு ஒரு மகன் இருக்கிறான். வகால ஆஹரு, மற்றவர் கூறினார், லீ ஜாரியத்துன், எனக்கு ஒரு மகள் இருக்கிறாள். கால, அப்போது அந்த ஹாக்கிம் தீர்ப்பு சொல்லக்கூடிய அந்த மனிதர் கூறினார், ஃபஅன்கிஹல் குலாமல் ஜாரியத்த, அந்த பையனை அந்த பெண்ணுக்கு மனமுடித்து வையுங்கள், இருவரும் மனமுடித்து வையுங்கள். வல்யுன்ஃபிகா அலா அன்ஃபுஸிஹிமா, அவ்விருவர்களும் மின்ஹு அந்த செல்வத்திலிருந்து, அந்த தங்க அந்த பானையில் இருக்கக்கூடிய தங்கத்திலிருந்து அவ்விருவர்களும் தங்களுக்கு செலவு செய்து கொள்ளட்டும். வல்யத்தஸத்தகா, மேலும் அவர்கள் இருவரும் அதை தர்மம் செய்து கொள்ளட்டும் என்பதாக அந்த மனிதர் ஹல்லுன் வசத்துன், ஒரு நடுநிலையான ஒரு தீர்வை கூறினார். ஹல்லுன் வசத். இதனுடைய ஷர்ஹுல் முஃப்ரதாத், தனித்தனி வார்த்தைகளின் விளக்கங்களை போன வாரம் பார்த்துட்டோம். இந்த வாரம் ஈதாஹாத்துன் நஹ்வியத்துன், இலக்கண தெளிவுகள், விளக்கங்கள் ரொம்ப மிக முக்கியமானது. இதுலதான் தர்கீபாத்லாம் நம்ம கற்றுக்கொள்ளலாம். கிட்டத்தட்ட இந்த ஒரு ஹதீஸிலிருந்து கிட்டத்தட்ட 9 நஹு இலக்கண நினைவூட்டல்களை கொண்டு வந்திருக்கிறாங்க ஷேக் அவங்க. அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிவானாக, அவர்களுடைய மன்னரை அல்லாஹ் விசால பார்க்குவானாக. பாருங்க, ஃபவஜத ஃபீஹா ஜர்ரத்தன், ஃபவஜத ஃபீஹா அதிலே அவர் கண்டார், ஜர்ரத்தன் ஒரு பானையை. அல் அகாரு, அல் அகாரு இந்த ஃபீஹாவுடைய தமீர் அகாரை பார்த்து மீளுகிறது. அகாருன்னு சொன்னா அகார் நிலம், அது வந்து முதக்கர், அது ஆண்பாலா இருக்குது. ஆனா வஅன்னஸஹு இங்க பெண்பாலாக ஆக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் லிஅன்னஹுல் முராது ஹுனா, இங்கே இந்த அகாரை கொண்டு நோக்கமாகிறது அல் அர்து நிலம், அந்த பூமி, அதான் பூமி, பூமின்னு சொன்னா நிலம், நிலத்தை குறிக்கிறது. அக்காருக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குன்னு பார்த்தோம். ஒண்ணு வந்து அசையா சொத்து, அது நிலமாக இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம். இப்ப இந்த அக்கார் என்ற வார்த்தை இங்க பெண்பாலாக ஆக்கப்பட்டுள்ளது. காரணம் அது பூமி, நிலத்தை நோக்கமாக கொள்கின்ற காரணத்தினால்.
அடுத்து இரண்டாவது இலக்கண நினைவூட்டல், இன்னமா பிஅத்துகல் அர்த், உன்னிடத்தில் நான் விற்றதெல்லாம் பூமியைத்தான், பூமியையும் அதில் இருக்கக்கூடியவற்றையும். சரி, இங்க வரக்கூடிய இன்னமா, இன்னமா என்பது அஸ்னுஹா இன்ன, அதனுடைய அடிப்படை இன்ன என்று இருக்கும். தஹலத் அலைஹா, இந்த இன்னமா இன்னவுல மா அஸ்ஸாயிதத்து அதிகப்படியாக வரக்கூடிய மா நுழைந்துள்ளது, வந்துள்ளது. எனவே இந்த மா என்ன செய்யும் சொன்னா ஃபகஃபத்ஹா அனில் அமலி, இந்த இன்னவுடைய அமலை அது தடுத்து விடும். இன்ன என்ன செய்யும் சொன்னா இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபாவும் செய்யும், அதை தடுத்துரும். ஃபதுஃபீது ஹீன இதின், அப்போது இந்த இன்னமா பயன் தரும், அல் ஹஸ்ர மட்டுப்படுத்துவதையும் தயீன் குறிப்பிடுவதையும் பயனாக தரும். நஹு உதாரணமாக இன்னமல் முஃமினூன், முஃமின்கள் எல்லாம் இஹ்வத்துன் சகோதரர்களாவார்கள். மட்டுப்படுத்துதல், முஃமின்கள்னா அவங்க சகோதரர்கள் தான் என்று மட்டுப்படுத்துவதையும் குறிப்பிடுவதையும் பயனாக தருகிறது இன்னமா. சூரத்துல் ஹுஜுராத் 10வது வசனம். பாருங்க, இலக்கணத்துக்கு உதாரணமாக குர்ஆன் வசனத்திலிருந்து கொண்டு வர்றாங்க. அதே போல இன்னம ஸதகாத்து லில் ஃபுகராஇ வல் மசாகீன், ஜகாத்துகள் எல்லாம், இன்னம ஸதகாத் ஜகாத்துகள் எல்லாம் லில் ஃபுகரா ஏழைகளுக்கும் வல் மசாகீன் வறியவர்களுக்கும் உரியதாகும். அப்படி அல்லாஹு தாலா அந்த பட்டியலை கொண்டு வருகிறான். சூரா அத்-தௌபா 60வது வசனம். ஜக்காத்தை பெற தகுதியானவர்கள் யார் யார் என்பதை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்படி குறிப்பிடும் போது இந்த இன்னமா என்பது குறிப்பிடுவதை பயனாக தருகிறது. இன்னம சதகாத், ஜக்காத் எல்லாம் லில் ஃபுகரா ஏழைகளுக்குத்தான் சொந்தமானது, வல் மசாக்கீன் வறியவர்களுக்குத்தான் சொந்தமானது என்று குறிப்பிடும் அர்த்தத்தை குறிப்பிடுவதை இன்னமா மட்டுப்படுத்துவதை இந்த இன்னமா இந்த வார்த்தை பயனாக தருகிறது. அடுத்து சூரத்துல் கஹஃபில் வரக்கூடிய வசனம், குல் நபியே கூறுவீராக, இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், இன்னமா அன நான் எல்லாம் பஷரும் மிஸ்லுக்கும் உங்களை போன்ற ஒரு மனிதர் தான், உங்களை போன்ற ஒரு மனிதர் தான். சரிங்களா? வஃபில் ஹதீஸி, ஹதீஸிலே வருவதைப் போல இன்னமல் அமால் செயல்கள் அனைத்தும் பின்னியாத் எண்ணங்களை பொறுத்துதான் அமைகிறது. அந்த ஹஸ்ர் மட்டுப்படுத்தும் அர்த்தத்தை இன்னமா என்ற வார்த்தை கொடுக்கிறது.
வததுகுலு இன்னமா, இன்னமா நுழையும், அலல் ஜும்லத்தில் ஃபெலியத்தி ஐதா, மேலும் ஜும்லா ஃபெலியாவிலும் நுழையும். ஜும்லா இஸ்மியால மட்டும் வரும்னு கிடையாது, ஜும்லா ஃபெலியாவிலும் வரும் இன்னமா. நஹு உதாரணமாக, இன்னமா யஅமுரு மசாஜிதல்லாஹி மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர். இன்னமா யஅமுரு மசாஜிதல்லாஹ், அல்லாஹ்வின் பள்ளிவாசல்களை நிர்வாகம் செய்பவர்கள் எல்லாம் யார் என்று சொன்னால் மன் ஆமன பில்லா, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர் தான். வல்யோமில் ஆஹிர், மறுமை நாளை நம்பிக்கை கொண்டவர் தான் அல்லாஹ்வின் பள்ளிவாசல்களை நிர்வாகம் செய்வார். இங்க குறிப்பிடக்கூடிய அர்த்தத்தை இன்னமா பயனாக தருகிறது. அடுத்து மூணாவது இலக்கண விளக்கம். பிஅத்துக்கல் அர்த, உன்னிடத்தில் பூமியை நான் விற்றேன், நிலத்தை விற்றேன். இந்த பி என்ற இந்த வினைச்சொல் பா, அதனுடைய மாதி எப்படி இருக்கும், அதனுடைய முஃப்ரத் பா, முஃப்ரத் காயிப் பா, பா பா பாஉ அப்படின்னு நீங்க சர்வ் செய்து வரணும் வந்தீங்க சொன்னா பிஅத்து பிஅனா என்று வரும். பாஅ பாஅ பாஉ பாஅத் பாஅதா பிஅன பிஅத பிஅதுமா பிஅதும் பிஅதி பிஅதுமா பிஅதுன்ன பிஅது பிஅனா. இதான் சர்ஃப். இந்த சர்ஃப் வந்து செஞ்சு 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 பழகணும். எங்கே படித்த சர்ஃப்? மீசான்ல படித்த சர்ஃப். சரி, இந்த பாஅ யத்தஅத்தா கடந்து செல்லும், இலல் மஃஊலைனி இரண்டு மஃஊலை கடக்கும். தகூலு நீ சொல்வாய், நீ கேட்பாய், அத்தபீஉனி செய்யாரத்தக, அத்தபீஉனி செய்யாரத்தக, உன்னுடைய காரை என் இடத்தை நீ விற்பாயா, உன்னுடைய காரை என்னிடத்திலே விற்பாயா. சரிங்களா? இப்ப இங்க பாருங்க, அ ஹம்சத்துல் இஸ்திஃப்ஹாம், தபீஉ தபீஉ ஃபிஅல் தமீர் ஃபாயில், முத்தக்கல்லிமுடைய யா வந்து மஃஊல் அவ்வல், சையாரத என்பது மஃஊல் சானி மன்சூபுன் அலாமத் நஸ்பி அல் ஃபத்ஹத்து அலா தா, முதாஃபுன் காஃப் வந்து முதாஃப் இலைஹி. இதுதான் தர்கீப். இந்த மாதிரி நம்ம புரிஞ்சு படிக்கும்போது தான் அர்த்தங்கள் சரியா வைக்க முடியும். சரி, அடுத்து நான்காவது இலக்கண தெளிவு. இது மிக முக்கியமானது. நம்ம துருசுல் லோகத்தில் அரபியாவில கூட இதை நம்ம அடிக்கடி நம்ம வந்து நினைவுபடுத்துவோம்.
முப்ததா ஹபர் படிப்போம் தானே. இப்போ முப்ததா ஹபர்ல ஹபர் முகத்தமா வருது, முப்ததா முஅஹ்ஹரா வருது. அப்படியாக வரக்கூடிய நிலை தான் இந்த நான்காவது இலக்கண நினைவூட்டல். பாருங்க தெளிவு. லீ குலாம், எனக்கு ஒரு மகன் இருக்கிறான். ஹுனா குலாம், இங்க குலாம் என்ற வார்த்தை முபுத்ததஉன் முஅஹ்ஹருன், பிற்படுத்தப்பட்டுள்ள முபுத்ததாவாகும், பிந்தி வந்துள்ள முபுத்ததாவாகும். வலி என்பது ஹபருன் முகத்தமுன், முற்படுத்தப்பட்டுள்ள ஹபராகும். வகதாலிக்க அதே போலதான் ஃபி லீ ஜாரியத்துன் என்ற வாசகத்திலும் என்ற வாக்கியத்திலும் லீ என்பது ஹபர் முகத்தம், ஜாரியத்துன் என்பது முபுத்ததா முஅஹர். இப்படிதான் நம்ம தர்கீப் சொல்லணும். வ அலகுமா வலதுன், வ அதே போல அலகுமா வலதுன், உங்கள் இருவருக்கும் வலதுன் பிள்ளை உண்டா என்று கேட்கக்கூடிய இந்த வாசகத்திலும் அஹம்சத்துல் இஸ்திஃப்ஹாம் லக்குமா என்பது ஜாருன் வ மஜ்ரூருன் ஹபர் முகத்தம், வலதுன் என்பது முபுத்ததா முஅஹர். சரி, இப்போ ஒரு விதியை சொல்றாங்க. அல் அஸ்லு ஃபில் முபுத்ததஇ, முபுத்ததாவுல அடிப்படை என்னன்னு சொன்னா ஐயக்கூன மஅரிஃபத்தன், முபுத்ததா மஅரிஃபாவா இருக்கணும், இன்டெஃபினிட் ஆர்டிக்கலா இருக்கணும், குறிப்பிடப்பட்ட பெயர் சொல்லாக இருக்கணும் முபுத்ததா. ஆனா வயஜூசு ஐயக்கூன நக்கிரத்தன் ஃபீ மவாதிஅ, சில இடங்களில் நக்கீராவாக இருப்பது கூடும், இன்டெஃபினிட் ஆர்டிக்கலாக இருப்பது கூடும். குறிப்பிடப்படாத மஅரிஃபான்னு சொன்னா டெஃபினிட் ஆர்டிக்கல், குறிப்பிடப்பட்ட பெயர்ச்சொல். நக்கீரான்னு சொன்னா இன்டெஃபினிட் ஆர்டிக்கல், குறிப்பிடப்படாத பெயர்ச்சொல். சில இடங்களில் நக்கீராவாக குறிப்பிடப்படாத பெயர் சொல்லாக இருப்பதும் கூடும். நாம இந்த நக்கீரா மஅரிஃபா எப்படி வரும் என்பதெல்லாம் துருசுல் லுகத்தில் அரபியால படிச்சுட்டோம். அதையெல்லாம் இங்க நினைவுபடுத்தி பார்க்கலாம். சரி, மின்ஹா இந்த முபத்ததா நக்கீராக வரக்கூடிய இடங்களில் உள்ளதுதான் ஐய தகத்தம அலைஹில் ஹபரு, ஹபர் வந்து முபத்ததாவை முந்தி வரக்கூடிய இடம். வஹுவ ஷிபுஹு ஜும்லத்தின், அது ஷிபுஹு ஜும்லாவாக இருக்கும் நிலையில். ஷிபுஹு ஜும்லானா என்ன? ஐயா அதாவது வர்ஃபுன், வர்ஃபாக இருக்கும், அவ் அல்லது ஜாருன் வ மஜ்ரூர், ஜார மஜ்ரூராக இருப்பது. ஜார மஜ்ரூராக வரக்கூடிய அந்த ஜும்லாவுக்கு ஷிபுஹு ஜும்லா, ஜும்லாவை போல இருக்கும், அந்த ஜும்லா கிடையாது. உதாரணமாக நஹ், உதாரணமாக இந்தி என்னிடத்துல இருக்கிறது. இங்க ரெண்டு வார்த்தை இருக்குது, ஆனா கம்ப்ளீட்டான ஒரு ஜும்லாவாண்டா கிடையாது. இது ஷிபுஹு ஜும்லா, ஜும்லாவை போல் இருக்கக்கூடிய கம்ப்ளீட் இல்லாத ஒரு வாக்கியம். இது பார்த்தீங்கன்னு சொன்னா ஹபர் முகத்தமா வந்திருக்குது. கிதாபுன் முபத்ததா முஅஹர். இப்போ கிதாபு என்பது பாருங்க நக்கீராவாக இருக்குது முபத்ததா. எப்ப முபத்ததா பின்னால வருமோ அப்ப நக்கீராவாக வரும். லீ லிய அஹுன் அல்லது லீ அஹுன், எனக்கு ஒரு சகோதரன் இருக்கிறான். லீ என்பது ஷிபுஹு ஜும்லா, ஜாருன் வ மஜ்ரூருன், ஹபர் முகத்தம், அஹுன் என்பது முபத்ததா முஅஹர். இந்தி என்பது ظர்ஃப் முதாஃப் முத்தக்கல்லிம் யா முதாஃப் இலைஹி. இதை நம்ம தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஈதாஹத்து நஹ்வியால நாடோட நிறுத்திக் கொள்வோம். ஐந்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் 5, 6, 7, 8, 9 அடுத்த வாரம் பார்ப்போம். இதெல்லாம் இலக்கணம் சார்ந்தது. கொஞ்சம் பொறுமையோட இதை கேட்டு இதை நீங்கள் வந்து பயிற்சிகள் செஞ்சீங்கன்னு சொன்னால் ரொம்ப ஒரு பயனாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இன்றைய வகுப்பில் நடத்தப்பட்ட பாடங்களிலிருந்து ஏதேனும் சந்தேகம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கேளுங்கள். இப்போது மணி 8:59, 9 மணியோட நாம் இந்த வகுப்பை முடித்துக் கொள்ளலாம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். சந்தேகம் இருந்தால் கேளுங்கள். சந்தேகம் இருந்தால் மெசேஜ் செய்யுங்கள். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அஹ்சனல்லாஹு இலைக்கும். இந்த பாடங்களை எல்லாம் உக்துப் எழுதுங்க. எழுதுனாதான் மனசுல பதிய வரும். ஏற்கனவே நாம் படித்த மீசான், துருசுல் லுகத்தில் அரபியா போன்ற பாட புத்தகங்களையும் படியுங்கள், அதை எழுதுங்க. சந்தேகங்கள் ஏதும் வரவில்லை. ஆகையால் இதோட நம்ம பாடத்தை நிறுத்திக் கொள்வோம். سبحانك اللهم بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.